வணக்கம். மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு 85 மில்லியன் ரூபாய் நிதியினை வீடமைப்பு திட்டங்களுக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என தேசிய மக்கள் சக்தி கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் மாவட்டத்தில் உள்ள பிரதேச செயலகங்களுக்கான அபிவிருத்தி குழு தலைவருமான கந்தசாமி prapu தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டம் மண்முனை தென்னருவில் பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட குருக்கள்மட கிராமத்தில் பூர்த்தி செய்யப்படாமல் உள்ள வீடமைப்பு திட்டத்தை நிவர்த்தி செய்வதற்காக 16 பயனாளிகளுக்கு 2.98 மில்லியன் நிதி வழங்கப்பட்டன. இதன்போது கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில்,
2018ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த வீடமைப்புக்கான வேலை திட்டம் மிக ஆரம்பிக்கப்பட்டிருந்து இடைநடுவே கைவிடப்பட்டிருந்தது. பொருளாதார நிதி கிடைக்கப்பெறாத ஒரு காரணத்தினால் மீண்டும் அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக எங்களது தேசிய மக்கள் சக்தி அரசாங்க காலப்பகுதியிலே நாங்கள் அதுக்கான நிதி ஒதுக்கீடுகளை இப்போது வழங்க ஆரம்பித்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இந்த களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட செட்டிவாலை குருக்கள்மட பிரதேசத்துக்கு இந்த 16 பேருக்கான நிதி ஒதுக்கீடுகள் மேற்கொண்டிருக்கோம். 2 மில்லியன் ரூபாய். அதற்கான முதல் கட்ட நிதி விடுவிப்புகளை நாங்கள் இன்று செயற்படுத்த இருக்கின்றோம். அதே போன்று மட்டக்களப்பு மாவட்டத்துக்கும் மொத்தமாக 85 மில்லியன் ரூபாய்களை நாங்கள் இந்த வீடமைப்பு திட்டங்களுக்காக நாங்கள் ஒதுக்கியிருக்கின்றோம். எதிர்வரும் காலங்களில் இதே போன்ற பல வீடமைப்பு திட்டங்களை நாங்கள் உருவாக்குவதற்காக தயார் நிலைப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். அதற்கான நிதி ஒதுக்கீடுகளையும் எங்களது பிரதேசத்துக்கு ஒதுக்குவதற்காக ஜனாதிபதி அவர்கள் முன்னிலைப்படுத்தியிருக்கின்றார். வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் உள்ள வீடின்றி தவிக்கின்ற மக்களுக்கு அவர்களின் வீட்டு தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக இப்படியான பல மாதிரி வீட்டு திட்டங்களை உருவாக்கி அதனூடாக அவர்களது தேவைகளை நிறைவு செய்வதாக நாங்கள் அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றோம்.
இன்றைய தினம் உங்களுக்கு கிட்டத்தட்ட 2 மில்லியன் ரூபாய் பெறுமதியான பணம் உங்களுக்காக கையளிக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் ஒதுக்கப்பட்ட பணமும் உங்களோட கை வந்து சேரும். அதே நேரத்திலே கிடைக்கப்பட்ட பணத்தை கொண்டு உங்களோட வீடினை திருப்திகரமான முறையிலே செயற்படுத்தி நீங்கள் குடியிருக்க வேண்டிய ஒரு தேவையாக இருக்கின்றது. உண்மையிலே ஒரு வீட்டு திட்டம் என்பது தனியே கல், மண், சிமெந்து, ஓடு என்பது இல்லாமல் அங்கே வீட்டிலே குடியிருக்க வேண்டும். இப்போ குடியிருக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் வீடுகளை மாற்றி அமைத்து அதனூடாக இந்த திட்டத்தினை ஒரு வெற்றிகரமான திட்டமாக நீங்கள் காட்டும் போதுதான் எதிர்காலத்திலே தேசிய வீடமைப்பு அதிகார சபையின் ஊடாக இன்னும் பல திட்டங்களை இந்த பிரதேசத்திலே உருவாக்கக்கூடியவாக இருக்கும்.
ஜோசப் லிங்கம்.
Nagaraja. Gunasekaran Saraswathi.